தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கர்த்தருடைய நன்மையான காரியங்களை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் உங்களுக்கான நன்மைக்கான வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்து உங்களை எல்லா விதத்திலும் நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். கவனிச்சு பாருங்க, ராஜாக்களுடைய இருதயம் கர்த்தருடைய கையில் நீர்க்கால்களை போல இருக்கிறது, அதை தம்முடைய சித்தத்தின்படி அவர் திருப்புகிற தேவனாய் இருக்கிறார். அநேகருக்கு அநேக மேன்மையான காரியங்கள் அநேக இடத்துல இருந்து வரும்படியா நீங்க எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறீங்க. இந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது ஒரு சாட்சி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. திருச்சபையில உள்ள ஒரு சகோதரி இவ்வண்ணமாய் சாட்சி சொன்னாங்க. அரசாங்கத்துல இருக்க ஒரு பெரிய அதிகாரிகளை சந்திக்கும்படியாக பல முறை அவர்கள் முயற்சி செய்தோம், அந்த அதிகாரி அவர்களால சந்திக்கவே முடியல. பல மாதங்களாய் அவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் கர்த்தர் இந்த வசனத்தை வாசிக்கும்படியாக அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி இந்த வசனத்தை வாசிக்கிறார்கள். ராஜானுடைய இருதயம் கர்த்தருடைய கையில் நீர்க்கால்கள் போல இருக்கிறது, தம்முடைய சித்தத்தின்படி அதை திருப்பி விடுகிறார் என்று சொல்லி இந்த வசனம் அவர்களோடு பேச ஆரம்பித்தது. அந்த வசனத்தை பிடித்து அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்பா, ராஜாக்களுடைய இருதயம் உம்முடைய கையில் அல்லவா இருக்கிறது. இந்த நாளில அந்த அரசாங்க அதிகாரிகளை நாங்கள் சந்தித்து எங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்துட்டு கடந்து செல்லும் பொழுது, அந்த அரசாங்க இடத்துக்கு கடந்து செல்லும் போது, ஆபீஸ்க்கு கடந்து செல்லும் பொழுது, அந்த அதிகாரி வாசப்படியில கொஞ்சம் தள்ளி அந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறதை அவர்கள் கவனித்தார்கள். இவர்களை பார்த்தோனே விசாரித்து இவர்களுக்கு உண்டான அந்த காரியங்களை அன்றைக்கு இவர்களுக்கு உண்டான காரியங்களை நிறைவேற்றும்படியாக அந்த மனிதர்கள் மூலியமாய் கர்த்தர் காரியங்களை அந்த நாள்ல நிறைவேற்றி கொடுத்தார். பாருங்க, அந்த வார்த்தையை பிடித்து அவர்கள் ஜெபித்ததுனால அந்த இருதயத்தை தேவன் தன்னுடைய சித்தத்தின்படி அந்த சகோதரிக்கு சாதகமான காரியங்களை செய்தார். பல மாதங்களுடைய பிரச்சனைகளை கர்த்தர் அந்த ஜெபத்தின் மூலியமாய் நிறைவாய் நடத்தி கொடுத்தார். உங்களுக்கும் அப்பேற்பட்ட காரியங்கள் இதனால நடைபெற இருக்கிறது என்று சொன்னார் நீங்களும் ஜெபிங்க. ராஜாக்களுடைய இருதயத்தை அவர் நீர்க்கால்கள் போல இருக்கிறது, தமது சித்தத்தின்படி அவர் திருப்பி விட்டு இந்த நாள்ல உங்களுக்கும் நன்மையான காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் வெளிப்படுத்தி கொடுப்பார். யாருடைய மனது உங்கள் பக்கம் இன்னும் சரியானபடி உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாதபடி அதிகாரிகள் இருக்கிறார்களோ, இந்த நாள்ல அதை நிறைவாய் நடத்தி கொடுத்து உங்க தேவநாம மகிமைக்கென்று கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கல. எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாள்ல நாங்கள் பார்த்த வேத வார்த்தையின்படி ராஜா, ராஜாக்களுடைய இருதயமான உங்க கையில் இருக்கிறது, வாய்க்கால் போல திருப்பி விடுகிற தெய்வம் நீங்க தான் தகப்பனே. இந்த நாள்ல அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவர் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்க நாமத்தை மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.